வணக்கம். முனியன் தெருக்கூத்து பார்க்க போயிருந்தான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி பார்க்க போயிருக்கும் பொழுது ஒரு காட்சி, ஒரு காதல் காட்சி தெருக்கூத்துல. அந்த மேடையில் காதலனா வரவன், இதோ பார் செண்பக பூக்கள், இதோ பார் வந்து அருவி எப்படி சலசலத்து ஓடுது, மான் கூட்டங்கள் எப்படி காதல் புரிகின்றன பார், நீ என் பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லும்போது கட்டியங்காரன் வருவான். வந்து எங்கே தெரியுது ஒன்றும் தெரியல, அதுவும் தூரத்தில் முருங்கை மரம், அதுவும் கம்பளி பூச்சி அரிச்சு போய் ஒன்றும் இல்லாத இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இந்த கற்பனையான காட்சிக்கும் இந்த யதார்த்தத்துக்கும் இடையிலான ஒரு ஒட்டுறவு வேறுபாடு இல்லையா? இந்த ஒட்டுறவும் வேறுபாடும் முனியன் மனத்தை மிகவும் பாதித்தது அந்த வயது காலங்களில். அதை போல அவன் பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது நாடகத்துறையில் நாடகம் நடிக்க போயிருந்தான். அப்போ ஃப்ரெட்ரிக் டக்ளஸ் என்ற ஒரு ஆப்பிரிக்க தலைவருடைய கதையை நாடகமாக போட்டிருந்தாங்க. அந்த நாடகத்தில் அவன் ஃப்ரெட்ரிக் டக்ளஸாக நடிக்கிறான். நடித்தாக்கா அவன் ஒரு அடிமை, இன்னும் வந்து அவன் ஒரு இன தலைவனாக உருவாகல, அடிமையாக இருக்கிற காலகட்டத்தினுடைய காட்சி போயிட்டு இருக்கு. அப்போ அந்த கங்காளி வந்து இவனை அடிச்சு நவுத்துறான். அடிச்சு நவுத்தும் போது, ஏய் டக்ளஸ் சட்டையை கழட்டுடா அப்படி சொல்றான். சட்டையை கழட்டுடான். ஆனா அந்த முனியன் வந்து டக்ளஸ் வேஷம் போட்டிருக்கிற முனியன் உடம்புல சட்டை இல்லை. பார்வையாளர்கள் ஒரு பகுதியிலிருந்து இந்த சட்டை இல்லைன்றதுக்காக வந்து எங்க சட்டை இருக்கு, எங்க சட்டை அப்படின்னு சிரிக்கிறாங்க. அப்போ நாடகத்துல காட்சியில வந்து சட்டை இல்லாத இருக்கு, வசனத்துல சட்டை இருக்கு. இது முனியனை ரொம்ப பாதிச்சுது. அதுக்கு அடுத்தது வந்து அந்த நாடகத்துல வந்து அந்த கங்காணிய டக்ளஸ் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா போராடி வெல்லுகிற மாதிரி ஒரு காட்சி வந்தது. அந்த காட்சியில என்ன நடந்ததுன்னா, முனியனுக்குள்ளார ஒரு டக்ளஸ் வந்து உள்ள போனான். டக்ளஸோட கூட ஒரு பெரிய தொல்குடி மக்களுடைய ஒட்டுமொத்தமான மனித ஆற்றலும் அவளுக்குள்ளார போனதை பார்க்க முடிஞ்சது முனியனால. முனியன் என்ற சாதாரண ஒரு மனிதன் டக்ளஸாக உருமாறுவதும், டக்ளஸ் என்ற அந்த ஒரு இன்னொரு மனிதன் கூட பல்வேறு மனிதர்கள் தங்களுடைய ஆன்மாவுக்குள் உடலுக்குள் புகுவதுமான ஒரு ஒரு அனுபவத்தை அவன் அடைந்தான்.
எனக்குள்ளோரையும் முனியன் இருக்கலாம் தானே. அப்படிதான் நான் வந்து நாவல்களை வாசிக்கிறேன் அல்லது சிறுகதைகளை வாசிக்கிறேன் அல்லது வாழ்க்கையை வாசிக்கிறேன் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அப்படிப்பட்ட நமக்குள்ளார நாம எப்படி ஒரு விஷயத்தை செரிச்சிக்கிறோம், செரிச்சிக்கிற தன்மையினுடைய தனித்தன்மை என்ன அப்படின்றதுல இருந்து தான் வந்து ஒரு நாவலை வாசிக்கின்ற முறை அல்லது ஒரு நாவலை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு முறை வந்து நமக்கு வாய்க்கிறதா நான் கருதுறேன். இந்த வார்சாவில் ஒரு கடவுள் நாவல்ல வந்து ஒரு இரண்டு வேறு, அதாவது இரண்டு வேறு நிலங்களாக ஒட்டுமொத்த உலகமுமே பிரிக்கப்பட்டிருக்கு. இரண்டு வேறு நில அடையாளங்களாக ஒட்டுமொத்த உலகமுமே பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து ஐரோப்பிய நாடுகள், ஆதிக்க நாடுகள், இன்னொன்று மூன்றாம் உலக நாடுகள். மூன்றாம் உலக நாடுகளுக்கும் இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஆண்டான் அடிமை உறவு. ஐரோப்பிய நாடுகள் ஆண்டான் தன்மை கொண்டவை, மூன்றாம் உலக நாடுமே அடிமை தன்மை கொண்டவை. இப்படி பிரிஞ்சிருக்கு. அப்படி பிரிஞ்சிருக்கும் போது மனிதர்களுடைய மன அமைப்பு கூட, அவர்களுடைய உளவியல் அமைப்பு கூட, அவர்களுடைய செயல்பாடுகள் கூட இந்த மூன்றாம் உலக நாடுகளுடைய தன்மையையும் அதே போல இந்த ஐரோப்பிய தன்மையையும் கொண்டிருக்கின்றன. எப்படி ஆண் ஒரு மொழியின் மூலம் ஆணாகவே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறானோ அது மாதிரி, ஒரு பெண் பெண்ணாகவே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறாளோ அது மாதிரி, அதே மாதிரி ஒரு தலித்து தலித்தாகவே மொழியின் மூலமாக அவன் கட்டமைக்கப்பட்டிருக்கிறானோ, தலித் அல்லாதவனால் என்றும் தலித்தை பற்றி பேச முடியாது என்ற தொடர் மொழிதல் மூலமாக தலித் அல்லாதவன் எவ்வாறு ஒரு அதிகார மனோபாவம் உள்ளவனாக அவனை அறியாமலே அவன் கட்டமைக்கப்பட்டு வந்திருக்கிறானோ அது மாதிரி உலக அளவில் இந்த மூன்றாம் உலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் அல்லது வந்து ஆதிக்க நாடுகள் என்ற அந்த வேறுபாடு இருக்கு. இந்த வேறுபாடை களைவதன் மூலமாக நாம் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா புதிய அறிதல்களை அடைய முடியும், புதிய வாழ்க்கை முறையை, புதிய உணர்தல்களை அடைய முடியும் என்பதற்கான மிக அற்புதமான முயற்சி தான் வார்சாவில் ஒரு கடவுள். ஒரு மனிதர்கள் வந்து ஆண்களாகவும் பெண்களாகவும் இருக்கிறார்கள், மனிதர்கள் ஆண்டானாகவும் அடிமையாகவும் இருக்கிறார்கள், மனிதர்கள் பெரியவர்களாக சிறியவர்களாக பிரிக்கப்பட்டு கிடக்கிறார்கள், மனிதர்கள் அறிவாளி முட்டாள் என்று பிரிக்கப்பட்டு கிடக்கிறார்கள், ஏழை பணக்காரன் என்று பிரிக்கப்பட்டு கிடக்கிறார்கள். இந்த பிரிவினையிலிருந்து மனிதர்கள் எவ்வாறு வந்து விடுபடுவதற்கான ஒரு ஒரு வழிமுறை என்ன என்பதை இந்த நாவல் முயற்சி செய்து வெற்றி பெறுகிறது அப்படின்ற மாதிரி. அப்போ அதாவது தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கிழக்கு ஐரோப்பிய நாடுகள்ல ஒன்றான போலந்துல பணி நிமித்தமாக ஒருவன் போறான், ஒரு ஆண் போறான். அவன் வந்து அங்க சில பெண்களையும் பெண்களுடைய வரலாறுகளையும், குறிப்பாக பெண்களையும் பெண்களுடைய வரலாறுகளையும் கேட்க நேர்கிறது. அவங்க வந்து இங்கே தமிழ்நாட்டில இருந்து வார்சாவுக்கு போன அந்த தமிழனுடைய அவனுடைய தனித்துவமான வரலாறு, அவனுடைய நாடு, அவனுடைய அந்த மூன்றாம் உலக நாட்டினுடைய தன்மை கொண்ட கலாச்சாரம், அந்த ஆன்மீக தன்மை, இதன் மேல வந்து ஒரு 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 ஈர்ப்பு கொண்ட அங்க இருக்கின்ற பெண்கள் எல்லாம், அங்க இருக்கின்ற மனிதர்கள் இவனோட உறவு கொள்றாங்க. இவன் அதாவது விமானத்தின் மூலமாக பறக்கும் பொழுது நாடு விட்டு நாடு தாண்டுகிறான். எல்லைகளை தாண்டுதல் என்பது வந்து இந்த நாவலினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு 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 என்ன உத்தியாக சொல்லப்படுகிறது. அதாவது ஆண் தன் ஆண் என்ற எல்லையிலிருந்து வெளியில வரணும், பெண் பெண் என்ற எல்லையிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னு எல்லைகளை கடத்தல் அப்படின்றது ஒரு தூளமான நிலையில, பௌதிக நிலையில வந்து தமிழ்நாட்டில இருந்து விமானத்தின் மூலமாக வார்சாவுக்கு பறக்கின்ற அந்த முதன்மை கதாபாத்திரம் சந்திரன் இருக்கான் இல்லையா, அவன் கடத்தல், எல்லைகளை கடத்தல் என்பதை வந்து அவன் மூலமாகத்தான் இந்த நாவல் வந்து சொல்ல முயற்சி செய்யுது. அப்போ யதார்த்தத்துல இருக்கும் பொழுது கிடைக்கின்ற இந்த இறுக்கத்திலிருந்து, அந்த இறுக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு, எல்லைகளை கடப்பதற்கு நாம வந்து தூரத்தில் பயணம் செய்ய வேண்டியதா இருக்கு. இந்த தூரம் என்றது வந்து, தூரத்தை கடத்தல் என்பது வந்து ஒரு குறியீட்டு நிலையில நமக்குள்ளார என்னென்ன எல்லைகள் இருக்கின்றனவோ அந்த எல்லைகளை நாம் அடித்து நொறுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படி அடித்து நொறுக்காத வரை இந்த உலகம் மொழியால் கட்டப்பட்ட இருமை எதிர்வுகளால் மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த அதிகாரம் அப்படியே இருக்கும். அதிகாரம் கைமாறலாம். இவங்க உங்ககிட்ட இருந்து உங்ககிட்ட போகலாம், இல்லை இவங்க கிட்ட இருந்து அவங்க கிட்ட போகலாம், அவங்க கிட்ட இருந்து இப்படி போகலாமே தவிர அதிகாரம் இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த அதிகாரத்தை குலைத்து அழிக்க வேண்டும் என்றால் நீ நான் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இது இருக்கு. அப்போ இந்த நாவல்ல வருகின்ற அமலா என்ற ஒரு கேரக்டர் வந்து என்ன பண்றா அப்படின்னாக்கா வந்து இன்னொரு 4 நிமிஷத்துல முடிச்சிடறேன் நான். அமலா என்ற கேரக்டர் வந்து அந்த சந்திரன் கிட்ட சொல்றார், ஒரு ஆண் வந்து எப்போ வந்து தனக்குள்ளார ஒரு பெண்ணை உணர்கிறானோ அப்போதான் அவன் முழுமையாக ஆணாகிறான் அப்படின்னு அந்த நாவல்ல சொல்லப்படுது. அதே மாதிரி ஒரு பெண் தனக்குள்ளார ஒரு ஆண் தன்மையை உணரும் போது அவன் முழுமையானவனாக மாறுகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இதுல நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் பெண்ணுன்னா இப்படிதான் இருப்பாங்க, ஒரு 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 ஆணினுடைய பார்வையில பெண்ணுனா இப்படிதான் இருப்பாங்க. குறிப்பா வந்து கணவனாக இருப்பவன் மனைவியை பற்றி சில அபிப்பிராயங்களை பொது புத்தி அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்களே, அந்த அபிப்பிராயங்களை கொண்டிருப்பாங்க. ஆனா அங்க என்ன நடக்குது அப்படின்னாக்கா அந்த நாவலினுடைய போக்குல வந்து சந்திரனுடைய மனைவி விஜயா காமத்துல வந்து விஜயா தான் சந்திரனுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறவளா இருக்கிறார். அதே மாதிரி சந்திரனும் விஜயாவும் இந்த அதாவது புணர்ச்சி இன்பம் புணர்ச்சிக்குள்ளார போகும் பொழுது சந்திரன் பெண்ணாகவும் விஜய ஆணாகவும் மாறுகின்ற ஒரு தளமாற்றம் நடக்குது. ஒருவேளை சந்திரன் தமிழ்நாட்டுக்குள்ளாரியே இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து இத்தகைய ஒரு பெரிய திறப்பு நடந்திருக்காது. அவன் எல்லையை கடந்து வார்சா என்ற இடத்துக்கு போறான். அங்க வார்சாவில் இருக்கின்ற வந்து லியோன் குரூப்ஸ்கயா அப்படின்ற வந்து இந்திய தத்துவ மரபை வந்து படிக்கணும், இந்தியாவினுடைய ஆன்மீக மரபை படிக்கணும்னு நினைச்சு அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணுவான். அவனுடைய தங்கச்சி லிடியா அப்படின்ற வந்து அண்ணன் வந்து இந்திய மரபை தெரிஞ்சுக்க விரும்பி இடையில இறந்து போனா இந்தியாவிலிருந்து ஒரு நண்பர் வந்திருக்கிறாரு, அதன் மூலமாக தன்னுடைய அண்ணனை குறித்த நினைவுகளை புதுப்பித்துக் கொள்ள முடியும் அப்படின்னு அவ வந்து யோசிக்கிறார். அப்போ அதே மாதிரி நம்முடைய மனித வாழ்க்கையினுடைய அனைத்து பாடுகளும் இயற்கை இல்லாம கிடையாது. நாம இயற்கையையும் கூட என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்னா ஐம்பூதங்கள்னு அதையும் மொழியால் கெட்டிப்படுத்தி வந்து தனித்தனியாக பிரித்து எல்லைப்படுத்தி வைத்திருக்கிறோம். அந்த எல்லைப்படுத்தி வைத்திருக்கிற நம்ம சொல்றோம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு எல்லாத்துக்கும் வரையறை இருக்கு. மனித சட்டத்திட்டங்கள் இருக்கு. மனித சட்டத்திட்டங்கள் ஐயா சொன்ன மாதிரி வந்து இனக்குழு தன்மையிலான அடையாளங்களுக்காக வந்து எல்லை வகுக்கப்பட்ட பகுதி தான் மருதம், முல்லை, நெய்தல், பாலை. இப்படி வந்து எல்லை வகுக்கப்பட்டு நாம் பிரிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த எல்லையை வந்து நாவல் கடக்க சொல்லுது. இந்த நாவல்ல பியோத்தர்னு ஒருத்தன் வருவான். வார்சாவில் இருக்கக்கூடிய ஒருத்தவன், போலந்தில் வசிக்கக்கூடிய ஒருத்தவன். அவன் வந்து ஓவியத்துல ஈடுபாடு கொண்டவன். அவன இல்ல, இந்த நாவல்ல அதே மாதிரி பியோத்தருக்கு இணையாக தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து விஜயாவினுடைய தம்பி பிரதாபன் ஒருத்தவன் இருப்பான். அவன் வந்து ஒரு புரட்சிகர நடவடிக்கைகள்ல ஈடுபாடு கொண்டவனா இருப்பான். அவன் மர்மமான முறையில கொல்லப்பட்டிருப்பான். அவனை பத்தி சொல்ல வரும்போது அவன் தன்னுடைய கல்லூரி படிப்புக்கு பிறகு கொஞ்ச காலம் நிலக்கரி சுரங்கத்துல வேலை செஞ்சான். எதுக்காக அப்படின்னாக்கா அந்த மனிதர்களுடைய அந்த தொழிலாளிகளுடைய பாடுகளை பார்க்கறதுக்காகவா தெரிஞ்சுக்கிறதுக்காகவா நான் இல்லை, நிலத்திற்கு அடியில் எந்த அளவுக்கு நாம் உள்ளே போகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உணர்வுகள் அசாதாரணமானதாக மாறும் அப்படின்னு அவன் சொல்றான். இந்த இடம் ரொம்ப முக்கியமான குறிப்பு. அதே மாதிரி வந்து அந்த சந்திரனுடைய தாய் பர்மாவில் மூன்றாம் உலக போர் காலகட்டத்தில் வந்து உயிர் தப்பி பிழைத்த ஒரு 3 வயது பெண் குழந்தை. அவளை வந்து ஒரு தமிழர் தூக்கிக்கிட்டு வந்து தமிழ் பெண்ணா வளர்க்குறாரு. அங்க என்ன கலவரம் நடக்குது, அந்த 3 வயது பெண் வந்து அந்த பர்மாவில் அந்த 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 போர் சூழ்நிலையில என்ன கலவரம் நடக்குதுன்னா, ஒரு கிராமம் தீக்கிரையாக்கப்படுகிறது. அந்த தீக்கிரையான கிராமத்தை அந்த பொண்ணு பார்த்திருக்கிறார், அந்த சின்ன குழந்தை பார்த்திருக்கிறார். அது அவளுடைய நனவழிக்குள்ளார மறைஞ்சிருக்கு. அப்போ அவளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தமிழச்சியா வளர்க்குறாங்க. வளர்க்கும் பொழுது அந்த தமிழச்சிக்கு வந்து இயல்பிலேயே அல்லது வந்து அன்கான்சியஸா வந்து நெருப்பை அறிகின்ற ஆற்றல் இருக்குது. அந்த பர்மாவிலிருந்து கொண்டு வந்த பொண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிட்ட ஒரு குடும்பம், தமிழ் குடும்பம் இருந்தது. அந்த தமிழ் குடும்பத்துக்கு வந்து இயற்கையிலேயே நீரை அறியும் ஆற்றல் இருக்கு. அதாவது எங்கெங்கெல்லாம் நீரூற்று இருக்கு அதை கண்டுபிடிக்கிற ஆற்றல் இருக்கு. அப்போ சந்திரன் என்ன சொல்றான்னா, நான் நீராலும் நெருப்பாலும் ஆனவன் அப்படின்னு சொல்லிக்கிறான். இப்போ நீரும் நெருப்பும் இங்க கடக்கப்படுது. வானத்துல போகும் பொழுது வந்து அதாவது வந்து வான் என்ற எல்லை வழியும் காற்று என்ற எல்லை வழியும் கடக்கப்படுது. சந்திரன் கொஞ்ச காலம் வந்து ஏனோ விருப்பத்தால தீயணைப்பு துறையில வேலை செய்கிறார். இப்படி மனிதர்கள் எல்லைகளை கடத்தல் அப்படின்ற மாதிரி அதற்கு இணையாக நாம் இயற்கையையும் வாசிக்க வேண்டும். இயற்கையினுடைய எல்லைகளையும் கடக்கும் பொழுது மனிதர்கள் வந்து இதுவரையிலான கட்டமைக்கப்பட்ட நான் நீ என்ற அனைத்து வகையான இருமை எதிர்விலிருந்தும் விலகி புதிய ஒரு கலத்தல். இந்த புதிய கலத்தலுக்கு இந்த நாவலில் வருகின்ற மிக முக்கியமான இது வந்து ஆண் பெண் உடல் புணர்ச்சி. அந்த உடல் புணர்ச்சியை வந்து அந்த ஒரு ஆணும் இன்னொரு பெண்ணும் கொள்ளுகின்ற உடல் புணர்ச்சி என்பதை வந்து அதாவது சந்ததிக்கான விஷயமாக இல்லாம அல்லது இன்பத்துக்கான ஒரு விஷயமா இல்லாம என்னுடைய பால் இதுவரையிலுமான என்னுடைய பால் அடையாளத்தை கலைத்துக் கொள்வதற்கான ஒரு உத்தி முறையாக, ஒரு வாழ்முறையாக பாவித்தல். காமத்தை நம்ம எதுக்கு பயன்படுத்துறோம்? ஒண்ணு சந்ததி, இன்னொன்னு இன்பம். அது ரெண்டத்தையும் வந்து இது மூணாவது நாலாவது விஷயமா மாத்தி காமத்தின் மூலமாக நம்முடைய பால் அடையாளங்களை கலைத்துக் கொள்ளுதல், காமத்தின் மூலமாக நமக்குள் இருக்கின்ற அதிகார மொழியினுடைய கட்டமைப்புகளை கலைத்து தளர்த்தி கொண்டு நாம் புதிய மனிதர்களாக கைகோர்த்தல் என்ற இடத்துக்கு வருது. இதை நிறைய இந்த நாவல் பத்தி பேசலாம். குமார செல்வா சொன்னது, அவர்கள் சொன்னதை போல நீங்க நாவலை வாங்கி படிச்சு பாருங்க. இது சார்ந்த ஏகப்பட்ட தந்திரங்கள் அந்த நாவலுக்குள் இருக்கின்றன. கொஞ்ச நேரம் அதிகமா எடுத்துக்கிட்ட நன்றி.